அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்தது விழித்திடு பெண்ணே. இயற்கை அன்னை, பூமித்தாய், கங்கை, யமுனை, காவிரி என்று பெண்ணின் பெயரை சூட்டி வைத்தாய். நீ தாய்மொழி என்றும் பெண் கவிதை என்றும் கூறி எங்கள் கழுத்தில் கத்தி வைக்காதே. எங்களை மதிக்க வேண்டாம், மிதிக்காமல் இரு. விழித்திடு பெண்ணே, காணும் இடமெல்லாம் நீ என்று கூறி காவியம் பாடுவார், மயங்கி நிற்காதே. பெண்ணென்றால் பேயும் இறங்குமாம், ஏனோ இறங்காமல் போனார் இந்த இதயம் இல்லாதவர். இன்னல்கள் பல செய்யும் கயவரைக் கண்டு கவிழ்ந்து போகாதே. காய்ந்த எண்ணம் கொண்டவரை கானல் நீராக்கி வெட்டாந்தரையாக்கும் காவிய பெண்ணாக உருவெடு. வாயாடி என்று வசைப்பாடலாம், ஏன் உன் கற்பை கூட சில நேரங்களில் சந்தேகப்படலாம். சிலந்தி வலைகளவை சீற்றம் கொண்டு வெளியே வா, சில்லறை நரிகளவை சிதறி ஓடும். கருவறை முதல் கல்லறை வரை எத்தனையோ கவலைகள் வந்தாலும் கவிழ்ந்து போகாதே. வாழ்க்கையில் கிடக்கும் முட்டுக்கட்டையை பார்த்து முடங்கிவிடாதே. மூச்சடைத்தால் தான் முத்து என்பதை ஒருபோதும் மறந்து போகாதே. வான் உச்சியில் சீறிப்பாயும் வல்லூற்றை பார், உனக்கும் முளைக்கும் தன்னம்பிக்கை என்னும் சிறகு. தரணியால பிறந்தவள் நீ என்ற தாரக மந்திரத்தில் தவம் இரு. சிவப்பு வியர்வையால் நான்கு சுவருக்குள் தினமும் குளிக்கும் பெண்ணே, மாதவம் கொண்ட மரிக்கொழுந்தே, மாலைகள் உனக்குண்டு, மயங்காதே. நீ நினைத்தால் காற்றையும் உன் கரத்தில் அடக்குவாய், கதிரவனையும் உன் வீட்டிற்கு அழைப்பாய். வானவில்லின் வண்ணமாய் பாடி வரும் வண்ணத்து பூச்சியாய் சிறகடி, இருட்டில் ஜொலிக்கும் மின்மினியாய் உவகை கொண்டு உலகை வலம் வா. உமிழ்ந்த வாய்கள் உமிழ்ந்த வாய்கள் உச்சு கொட்டும், ஊர் மொத்தம் உன்னை நோக்கி விழிப்புருவம் உயர்த்தி புகழாரம் சூட்டும். பல விந்தைகள் புரிய பிறந்தவள் நீ, விண்ணை எட்டும் சிந்தனையை வளர்த்திடு. ஊர் என்ன சொல்லும் என்று உன்னை நீ ஒழிக்காதே. உழைக்கும் தேனியாய் ஓயாமல் பாடுபடு. இருளகன்று பூபாலம் தோன்றும். இனி வழியெல்லாம் வசந்தமே உன் வாழ்க்கையில். நன்றி.